அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து
ஆ. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து
அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன்.
அவனை பகைக்கிறவங்களை நான் வெட்டிடுவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நல்லா கவனிக்கும், இதனுடைய ஆழமான ஒரு சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும். வசனம் சொல்லுகிறது, அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடிப்பேன். என்ன அழகான வார்த்தை பாருங்க, அவனுடைய சத்துருக்கள். அப்ப இந்த பூமியில நீங்களும் நானும் இருக்கிற வரைக்கும் ஏதாயிலும் ஒரு போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போய் வந்து போய் கொண்டு தான் இருக்கும். அதனால தான் தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் சொல்லும்போது, சத்துருக்களுக்கு மத்தியில் என் ஆண்டவர் எனக்காக ஒரு பந்தியை வைத்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேகருக்கு அலுவலகத்தில் சத்துருக்கள், அநேகருக்கு வீட்டை சுற்றிலும் சத்துருக்கள், அநேக குடும்பங்களில உறவினர்களே சத்துருக்கள். பைபிளே சொல்லியிருக்கு, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, சத்துரு எப்படி வருவான் என்று நமக்கு சொல்ல முடியாது. சில நேரங்களில் பைபிளில் வாசிக்கிறது போல வெள்ளம் போல சாத்தான் வருவான், வெள்ளம் போல வருவான். திடீரென்று வெள்ளம் திடீர்னு தான் வரும். அது மாதிரி திடீரென்று ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வருவான், திடீர்னு ஒரு வேதனையான சம்பவத்தை கொண்டு வருவான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, சத்துருக்களை அவனுக்கு முன்பாக ஆண்டவர் சொல்வாரு, மடங்கடித்து அவனை பகைக்கிறவங்களை நான் வெட்டிடுவேன். ஆமென். அவங்களோடு யார் யார் அவங்களுக்கு விரோதமாய் பகையாய் இருக்கிறார்களோ அவர்களை அவன் ஆண்டவர் பாதுகாத்து அவர்கள் எல்லையில தேவ பிள்ளைகளின் அபிஷேகம் பெற்றவருடைய எல்லையில நுழையாதபடிக்கு என் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுவார். பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் தான் நம்முடைய தேவனாய் இருக்கிறாரு. அதனால தான் நான் இந்த அபிஷேகத்தை குறித்து எப்போதும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். அடுத்த வசனத்தை வாசிங்க.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
என் உண்மையும் என்னுடைய உண்மை என்னுடைய கிருபை அவனோடு இருக்கும்.
என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
என் நாமத்தினாலே அவனுடைய கொம்பு உயரும். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் உண்மை, ஃபெய்த்ஃபுல்னஸ். ஆண்டவர் சொல்றாரு என் உண்மை, அதுக்கப்புறம் என்னுடைய கிருபை, my grace. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. என் ஃபெய்த். ஆண்டவர் சொல்றாரு நான் உனக்கு உண்மையா இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த திருமணம் ஆகும்போது பாருங்க, நான் கடைசி வரைக்கும் நான் உண்மையாக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், மூணு மாசத்துல சண்டை போட்டுருவான். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. ஒரு முறை நீங்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி அபிஷேகம் பெற்று பரிசுத்தாவியானுடைய அந்த நடத்துதலுக்கு அவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுப்பீங்கன்னா தேவன் உண்மை உள்ளவராக இருப்பார். ஆமென். தேவன் உண்மை உள்ளவர். இக்கட்டான நேரத்தில் அவர் நம்மை கைவிட்டு நம்மை விட்டு விலகி போய்விட மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு போதகர் ஒரு கிராமத்தில் போய் ஊழியம் செய்யும் போது சத்துருக்கள் அவர் எப்படியாகிலும் தனியாக கொண்டு போய் அவரை அடி அடின்னு அடித்து அவரை வேதனைப்படுத்தி துரத்த எத்தனை பண்ணி ஜெபிக்க வாங்க என்று கூட்டிக் கொண்டு போனார்கள். இருட்டு நேரம் வந்த போது, இருட்டுகிற நேரம், மாலை நேரம், சரியான ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்தபோது அங்கு சிலர் மறைந்திருந்து இந்த தேவ மனிதனை பயங்கரமாய் அடித்து உதைத்து அவருடைய உடைகளெல்லாம் கிழிச்சு, அவர்கள் போகும்போதே, அந்த ஊழியக்காரர் போகும்போதே வீட்டிலிருந்து ஒரு அரிக்கன் லேம்ப், அந்த காலத்தில் நான் சொல்கிறது பழங்கால சம்பவம், அந்த அரிக்கன் லேம்பை கையில் எடுத்துக்கிட்டு தான் போகிறார். ஏன்னா வழி சரியாக தெரியாது. அப்போது அந்த அரிக்கன் லேம்பை உடைச்சி அந்த தேவ மனுஷனை வேதனைப்படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போது அதே இடத்துல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எந்த திசையில் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, எந்த திசையில் எனக்கு நான் போகணும் ஒன்றுமே தெரியலையப்பா ஆவியானவரே. உடனே அவருக்கு வேத வசனம் வந்தது, நானே நானே ஒளியா இருக்கிறேன், நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், நான் வெளிச்சமா இருக்கிறேன்னு சொன்னீரே ஏசப்பா என்று கையை உயர்த்தி அந்நிய பாஷை பேச ஆரம்பித்திருக்கிறார். திடீரென்று ஒரு வெளிச்சம் அவருக்கு முன்பாக வந்தது. அந்த வெளிச்சத்தில் நடக்க ஆரம்பித்தார். அந்த வெளிச்சம் அவர் வீடு இருக்கிற வரைக்கும் கொண்டு போய் வந்து விட்டதாக அந்த அருமையான சம்பவம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாதவர். ஏனென்றால் அவர் நம்முடைய காரியத்தில் உண்மை உள்ள தேவன். ஆமென். Our Lord is so faithful. அவர் எப்போது உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது, கிருபை உள்ள கர்த்தர், கிருபையின் தேவன். அவருடைய கிருபையினால் உங்களை நிரப்பி, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் உங்களை நிரப்பி, அவருடைய கிருபை வரங்களால் உங்களை நிரப்பி, கர்த்தருடைய பிள்ளைகளை ஆவியின் கனிகளால் உங்களை நிரப்பி உங்களை ஆட்கொண்டு வழி நடத்தும்படி இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? அப்படியே ஜெபம் பண்ணலாமா? தேவ சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவீங்களா? அபிஷேகம் பாருங்க, எவ்வளோ ஆச்சரியமான காரியத்தை செய்கிறது. அந்த தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்போது அவன் ஒரு பெரிய குவாலிஃபைடு பர்சன். அல்லாவிட்டால் அவன் உலகத்தில் நிறைய ஞானங்களை அவன் பெற்றவன். அப்படியெல்லாம் இல்லை. ஆடுகளுக்கு பின்னால் போய் கொண்டிருந்த ஒரு இளைஞன், தகப்பனால மறக்கப்பட்டவன். ஆனா பரலோகமோ அவனை கண்டுபிடித்தது. இந்த செய்தியை கேட்கிற உங்களை ஆண்டவர் கண்டுபிடித்திருக்கிறார். நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல.